வணக்கம். திருக்கார்த்தியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த சிறுகதை தொகுப்புக்கான விருதாக எமரால்ட் அப்படின்ற புத்தகம் வாங்கியிருக்கு. எழுதியிருக்கிற ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் சீர்மை பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இப்போ பொதுவாக நம்ம புத்தகத்தை பற்றி ரிவ்யூ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த புத்தகத்தை வாங்க வாசிச்சு பாருங்கன்னு சொல்லுவோம். பட் இந்த புத்தகத்துக்கு மட்டும் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க, வாசிச்சும் பார்க்காதீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக இந்த புத்தகத்தை படிச்சுட்டு ரொம்ப தூக்கம் இழந்து தவிச்சிட்டு இருக்கேன். இந்த சிறுகதை தொகுப்புல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னும் போது நம்மளுடைய கடந்து வந்த காலங்கள், ஒரு சிறு பருவத்துல இருந்து நான் நடுத்தர வயதோ இல்லை கடைசி காலகட்டம் கடந்து வந்த பாதைகள்ல இருக்கக்கூடிய நம்ம மறக்கணும்னு நினைக்கிற கசப்புகளை வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய சிறுகதைகளை இவர் வந்து எழுதியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய புனைவும் கிடையாது, ரொம்ப யதார்த்தமான பாணியில பக்கத்துல இருந்து பார்க்கறவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குமோ அப்படியான கதைகளை ரொம்ப அற்புதமான ப்ரெசன்டேஷனா பண்ணியிருக்காரு. புக்கை வாங்க வேணாம் படிக்க வேணாம்னதுக்கும் நல்ல ப்ரெசன்டேஷனா பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கான முரண்பாடு இருக்கு இல்லையா? சிறுகதையை மட்டும் சொல்றேன், அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றது வந்து இந்த எழுத்துடைய முழு வடிவமா என்னால் சொல்ல முடியும்னாலும் கூட நான் எப்படி பாதிக்கப்பட்டேன் அப்படின்றத என்னால் உணரக்கூடிய வகையில நான் சொல்றேன் இந்த கதையை. இது வந்து நடக்கிற காலகட்டம் வந்து இந்த ஃபோன் ரீசார்ஜ் பண்ற அது ஒவ்வொரு காலகட்டத்தையும் மென்ஷன் பண்ணாம நம்ம ஒரு யூகத்துக்கு வந்துடலாம், இந்த காலகட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த கடையில போய் குவிவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டாயிரத்தினுடைய காலகட்டமா இருக்கலாம். அது வந்து ஒரு காம்பவுண்ட் வீடு. அந்த காம்பவுண்ட் வீட்டுல வந்து ஒரு ஃப்ளோர்ல ஒரு மூணு வீடுகள் மட்டும்தான் இருக்கு. அப்போ ரெண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு குட்டி பொண்ணு, ஒரு சின்ன ஒரு மூணு நாலு வயசு கூட இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து குழந்தையும் அம்மாவும் மட்டும்தான் ரொம்ப சின்ன வீட்டுல இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதார வசதி அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. இந்த குழந்தையோட அம்மா வேலைக்கு போனாதான் சாப்பாடு அப்படின்றது. அந்த குழந்தைய என்ன பண்ணுவாங்கன்னா ஒண்ணு அந்தாண்ட வீட்டுல இல்லை இந்தாண்ட வீட்டுல விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ பெரும்பாலும் அந்த குழந்தை வந்து ஒரு மணின்ற ஒரு சின்ன பையனுடைய வீட்டு தான் அது இருக்குது. அந்த குழந்தைய பார்க்கும்போது சவள குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நோஞ்சானா, ஆஹ் முகமெல்லாம் வெளுத்து போய் தேம்பல் தேம்பலா வந்து முடியெல்லாம் அப்படி பிச்சுக்கிட்டு போற மாதிரி இருந்து அப்படி ஒரு சோகையான ஒரு குழந்தை அது. அது வந்து அதுக்கு சாப்பாடு ஊட்டுறதே ஒரு பெரிய கஷ்டமான காரியம் அவங்க அம்மாவுக்கு. அந்த குழந்தை வந்து பெரும்பாலும் வந்து பேசாது. அந்த குழந்தைய வந்து பால்வாடியில அந்த பிளே ஸ்கூல்ல சேர்க்கும் பொழுது அந்த குழந்தைய வந்து ஒரு நார்மல் ஸ்கூல்ல சேர்க்கலாம்னு ட்ரை பண்ணும்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த அளவுக்கு மூளை வளர்ச்சி இல்லை, நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த குழந்தையோட கண்டிஷன் என்னன்றது நமக்கு தெரியுது. இப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அந்த மணின்ற பையனை பார்க்கறதுக்காக அவனுடைய ஃப்ரெண்டு இன்னொருத்தன் வரான். எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகள் தான். பெரிய மழை நாள். கதை சொல்லக்கூடிய கேவா அப்படின்றவரும் அப்புறம் மணி அவருடைய ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு மாடி படிக்கட்டுடைய வளைவுல வந்து விளையாடுறாங்க. அந்த சமயத்துல அந்த குட்டி பொண்ணு தனு என்ன பண்றா, மணி வீட்டுல இருந்து கிளம்பி மாடி படிக்கட்டுக்கு வந்துடுறான். இவன் கேட்கறான், எதுக்கு இந்த குழந்தை வந்திருக்கு, இதை தூங்கிட்டு இருந்தா போல எழுந்து வந்துட்டா. பொதுவாக அந்த கதை சொல்றவனுக்கு என்னன்னா அந்த பொண்ணு பார்க்கும்போது ஒரு குழந்தைய எடுத்து கொஞ்சணும்னா தோணாது. ஆனா அவனுடைய சித்தப்பா பிள்ளைலாம் வரும்பொழுது, சித்தி பொண்ணுலாம் வரும்பொழுது ஆசையை எடுத்து கொஞ்சம் இடத்துல தூக்கிட்டு அந்த கடைக்கெல்லாம் கடைக்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருப்பான். ஆஹ் இது இது ஒரு வேளை இந்த குழந்தை அழகு இல்லாதனால இவன் கொஞ்சலையா, ஆஹ் எப்பயாவது தோணுச்சுன்னா ஒரு சாக்லேட் மட்டும் தருவான். எல்லாம் விளையாடலாம்னு முடிவுக்கு வராங்க. என்ன பண்றாங்கன்னா மங்கி கேட்ச் வந்து விளையாடுறாங்க. ம் பாலை வந்து பொண்ண போட பிள்ளை நடுவில் நிற்க வச்சுட்டு பாலை வந்து அப்படி இப்படி மாற்றி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த மணியை பார்க்க வந்த அந்த ஒரு பையன் அனுஷ்னு சொல்லி அவன் என்ன பண்றான்னா விளையாடிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன பண்றான், ஒரு பால் எடுத்து இந்த பொண்ணோட முகத்துல வந்து அடிச்சிடறான். குழந்தைக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல, எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு கூட தெரியல. எல்லாருடைய முகத்தையும் பார்த்துட்டு என்ன பண்ணுதுன்னா சிரிக்குது. இது வந்து என்ன ஆகுதுன்னா இந்த குழந்தை வந்து அழுவாம கத்தாம இருக்கிறதுனால இதுவே ஒரு பெரிய விளையாட்டா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாறுது. அந்த சமயத்துல வந்து இந்த கதை சொல்றக்கூடிய அவன் என்ன பண்றான்னா, அவனும் ஒரு பால் எடுத்து த்ரோ பண்றான் அந்த குழந்தையோட மூஞ்சில. அந்த குழந்தை வந்து எதிர்ப்பே காட்டல. ஆனா நீயுமா அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை ஒண்ணு பாத்துருது. அந்த பையன் மணின்ற பையன் வேண்டாம் அப்படின்றான். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அந்த குழந்தைய வந்து பாலாலே அடிக்கிறாங்க. அடிக்கும்போது இந்த குழந்தை வந்து சத்தம் போட்டு அழலை. எல்லாருக்குமே ஒரு ஈகோ இருக்கும்ல, அதாவது ஒரு கணவன் வந்து மனைவியை அடிக்கும்போது அவ அழுவுறனா எவ்வளவு பெரிய அழுத்தக்காரி, எப்படி அழ வைக்கிறான் பார் அப்படின்ற மாதிரி ஒரு ஈகோ டச் வந்து பெரியவங்களுக்கும். அதே மாதிரி இந்த சின்ன பிள்ளைகளுக்கும் இவன் அழ சத்தம் போட்டு அழலை பத்தி அப்படின்ற மாதிரி ஆஹ் அந்த ஆனா குழந்தை வந்து அழுதுட்டு இருக்குது, கத்தலை. அவங்க என்ன பண்றாங்கன்னா அது ஒரு விளையாட்டு போல அந்த பொண்ணே மாறிடுது. மாத்தி மாத்தி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அதாவது அது எப்படி எழுதுறாங்கன்னா அழகா, மழை வந்து பொழியிற சமயத்துல அந்த மழையை வந்து ஏந்திக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னா கூட எப்படி பொழிஞ்சுக்கிட்டே இருக்குதோ அது மாதிரி அந்த குழந்தையுடைய கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்குது, நிக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அந்த தண்ணியை வத்தி போயிடுச்சு. வத்தி போயிட்டு நின்ன உடனே மணி என்ன பண்றான், குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறான் அந்த குழந்தைகிட்ட. அந்த குழந்தை வந்து அதை குடிச்சிருது. ஆனாலும் இவங்களுக்கு அந்த விளையாட்டினுடைய மோகம் வந்து போகல. பாலால் அடிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த அனுஷ்ன்ற பையன் கணத்துல மாத்தி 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 அரையிறான். மறுபடியும் அந்த குழந்தை வந்து தண்ணி வர ஆரம்பிக்குது கண்ணுல இருந்து. அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு முதுகுல யாருடைய அந்த கையச்சு அந்த குழந்தையோட முதுகுல பதிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்ப என்ன ஆகுதுன்னா இவங்க அடிக்க அடிக்க என்ன ஆகுதுன்னா மூணாவது மணி இருந்தாங்க அவனும் விளையாட்டுல சேர்ந்துக்குவான். கடைசியா என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தைய வந்து மங்கி கேச் பாலாவே மாத்திடுறாங்க. அந்த குழந்தைய வந்து அப்படின்னு இங்க தூக்கி போடுறது, தூக்கி போட்டு அது தொப்புன்னு கீழே விழுறதுக்கு முன்னாடி லைட்டா பிடிச்சி, அது தொப்புன்னு கீழே விழுந்தா பலமா அடிப்படும் இல்லையா, அப்ப பிடிச்சி என்ன பண்றான்னா அப்படியே அவளை கீழே போடுறது, இப்படியே மாத்தி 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 பண்றாங்க. ஒரு கட்டம் வருது. அந்த ஒரு கட்டம் வரும்பொழுது அந்த குழந்தை வந்து ஆஹ் கதறி அழ ஆரம்பிக்குது. அம்மா அப்படின்ற ஒரு வார்த்தையில அந்த ஒரு ஈன சுரத்துல அந்த குழந்தை வந்து அழ ஆரம்பிக்கும் போது இவங்களுக்குலாம் ஒரு பயம் வந்துடுது. இயல்பா அந்த சிறு பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பயம் தானே. யாருமே பார்க்காத, ஆஹ் மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லாம, அந்த சின்ன இடத்துல யாரும் வராத இடத்துல இந்த குழந்தைய போட்டு இப்படி மாத்தி மாத்தி பண்றமேனும் போது அந்த பயம் அப்பதான் அந்த பிள்ளைகளுக்கு வந்து வருது. குழந்தையால வந்து அவங்களோட சேரவும் முடியல, விலகி நிற்கவும் முடியல. ஏன்னா நடுவுல இருக்கா இல்லையா குழந்தை, அவ அழுவுறா, அப்படியே கதறி அழுவுறா. ஏன்னா ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா அவனை அவளை வந்து கீழே போட்டுடுறாங்க. அவளால் தாங்கிக்கவே முடியாத பெயின்ல வந்து அவ அழுவுறா அப்படின்ற மாதிரி இந்த கதையானது அப்படியே பயணப்பட்டுக்கிட்டு போகுது. இல்லையா? ஐயோ இப்படி பண்ணிட்டோமேடா அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியும், ஐயோ இதை எப்படியாவது மறைச்சணுமே அப்படின்ற பயமும், தெரிஞ்சா என்ன ஆகுமோன்ற ஒரு பதட்டமும் இருக்கு இல்லையா? ஒரு கட்டத்துல இவங்கெல்லாம் முடிவு பண்ணிடுறாங்க, ஓகே இந்த குழந்தை தூங்கி எழுந்ததுன்னா சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. ஆனா அந்த குழந்தையினுடைய கேவல் மட்டும் நிக்கல அப்படின்ற மாதிரி எழுதுறாரு. ஒருவேளை அந்த குழந்தை வந்து அப்படி கதறி அழாம இருந்திருந்தா இன்னும் கூட அந்த விளையாட்டை வந்து கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு கதையை நம்ம படிக்கிறப்ப நாம வந்து சின்ன வயசுல தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்காவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு நினைப்பை வந்து மறக்கணும்னு நினைச்சா கூட இந்த கதை மறுபடியும் மறுபடியும் தூண்டி எழுப்புற மாதிரி தானே இருக்குது. எல்லாருமே பால்ய காலத்துல வந்து சந்தோஷமா நினைவுகளை வந்து மீட்டு கொடுக்கக்கூடிய கதையை விரும்புவாங்களா? அப்படி இல்லைன்னா நம்மளுடைய அடிமனசுல இருக்கக்கூடிய கசடுகளை, அந்த கசப்புகளை வெளியே கொண்டு வரக்கூடிய சிறுகதைகளை விரும்புவாங்களா அப்படின்றதான் கேள்வி. அதுக்காக தான் நான் முதல்ல சொன்னது வந்து படிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்முடைய தூக்கத்தை தொலைக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த சிறுகதைகளுக்கு நிறையவே இருக்குது. ஆஹ் அதே மாதிரி இன்னொரு சிறுகதை ஒண்ணு, செலின் அப்படின்ற சிறுகதை. இந்த செலின்ற சிறுகதை வந்து நிறையவே பேசப்பட வேண்டிய சிறுகதையா நான் யோசிக்கிறேன். ஒரு சின்ன பொண்ணு, ஒரு அவள் வந்து ஒரு பாலியல் ரீதியாக ஒரு மிக மோசமான நிலைக்கு ஆளாகிறோன்னு கூட தெரியாம எல்லாரும் எப்படி அவளை பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அதை படிக்கிறப்பவே வந்து ஒரு உதறல் எடுத்துருச்சு. உடம்பே வந்து வைப்ரேஷன் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த கதை இந்த கதையினுடைய ஒரு சின்ன ஒரு பார்ட் மட்டும் சொல்றேன். இந்த கதையினுடைய தொடக்கத்துல ஒரு இடம் வரும். அதாவது அந்த ஒரு பையனும் அவனுடைய அண்ணனுமாக ரெண்டு பேரும் எப்போ தான் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடிச்சுக்கிட்டே சண்டை போட்டுட்டு ஒரு கொலை வெறி தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. அதாவது பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கும் ஒரு சின்ன வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையன், அதான் கதையை சொல்லி நம்மகிட்ட கேட்பான். கேட்பான் என்ன பண்றான், இவங்களை இவங்களை வந்து கூப்பிடுறதுக்காக இந்த ரெண்டு அண்ணன் வந்து இப்போ விளையாட்டு செட்டு ம் கூப்பிட்றதுக்காக போகும்போது எழுத்தாளர் எழுதுறாரு, அதாவது உடல் உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னா இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்படி எந்த பார்வையில் அணுகிறோம் அப்படின்றத ரொம்ப அழுத்தமாக குறிப்பிட்டிருப்பார். அப்போ வீட்டுக்கு போகும்போது வெளியே வந்து வாலிப வயசுடைய ஒரு பையன் ஒருத்தன் மூளை வளர்ச்சி இல்லாம வெளியவே மலம் கழிச்சிடறான். அவங்க அம்மா என்ன பண்றாங்க, எடுத்து போட்டுட்டு அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போறாங்க. அதாவது அந்த பையனை வந்து தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போகும்போது அவன் என்ன பண்றான்னா, அவங்க அம்மாவுடைய பிட்டத்துல இருந்து அடிக்கிறான். அப்ப அந்த ஜாக்கெட் விளிம்புல வந்து முகத்தெல்லாம் தேய்ச்சி ஒரு மாதிரி பண்றான் அப்படின்ற மாதிரி எழுதுறாரு. இது வந்து இந்த கதையினுடைய ஒரு முக்கியமான கட்டம். வந்து இவன் என்ன பண்றான், உள்ள போறான். இவன் உள்ள போகும்பொழுது பார்த்தோம்னா அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப திருட்டுத்தனமா நடந்துக்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது அங்க வந்து ஒரு குழந்தை செலின்னு சொல்லி, அதுவும் வந்து ஒரு சின்ன ஒரு பதின் பருவத்தையும் விட ஒரு குட்டியான குழந்தை அது. அந்த குழந்தைகிட்ட இவன் வந்து என்ன பண்றான்னா பாலியல் ரீதியாக ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் உடனே இவன் பார்த்தோன்னே இவன் வந்து பயம் வந்துருச்சு. டேய் அது சின்ன புள்ளடா, அதனடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்பொழுது ஆஹ் அதுல வந்து அவன் பெரியவன் சொல்றான், டேய் எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுடா, அவ தான்டா கூப்பிட்டா, அவ ஏதோ ஒரு ஊருக்கு போயிருக்காளாம், அவங்க சொந்தக்காரனை வந்து அந்த மாதிரி பண்ணாங்களாமா, வா நல்லா இருக்கும்னு எங்களை கூப்பிட்டா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கட்டம் வருது, வேணா நீயும் போடா அப்படின்னும் பொழுது அந்த சமயத்துல அப்ப வந்து பார்க்கும்பொழுது மரியே வாழ்க அப்படின்ற ஒரு வாய்ஸோட ஒரு குரலோட அலாரம் ஒன்று அடிக்குது. ஒரு ஒன் ஹவர் ஒன் கிளாக் இருக்கும் இல்லையா. இவன் என்ன பண்றான், திரும்பி பார்க்கறான். திரும்பி பார்க்கும்பொழுது ஆஹ் இயேசுனுடைய இயேசு பாலகனை ஏந்தி கொண்டு மரியா வந்து அந்த மரியம்மை வந்து நிக்கிறாங்க. அந்த பாலகனுடைய முகமும் அந்த குழந்தை செலினுடைய முகமும் ஒண்ணு போல இருந்துச்சு அப்படின்ற மாதிரி எழுதுறாரு. இது ரெண்டாவது விஷயம். அவ்வளோ பரிதாபகரமாக ரொம்ப பாவமா இருந்ததுன்னு எழுதுறாரு. அடுத்த மூணாவது விஷயம் வரும்பொழுது அவர் இப்ப இவங்க எல்லாமே வளர்ந்துட்டாங்க. ஒரு மேரேஜுக்காக இவன் சொந்த ஊருக்காக வரான். பெரிய அண்ணனுங்க ரெண்டு பேரும் இருந்தாங்களே, அது ஒரு அண்ணன் என்ன பண்றான்னா பைக் எடுத்து ரிசீவ் பண்றதுக்காக வரான். இப்படி வரும்பொழுது ஒரு குழந்தை ஒன்று பைக்குக்கு முன்னாடி உட்காந்துருக்கு. மேபி அது வந்து அவனுடைய குழந்தையா. அந்த குழந்தைய பார்த்தோன்னே எழுத்தாளர் வந்து எழுதுறாரு, அந்த மூக்கொழுகி சிரித்த குழந்தைக்கும் செலினை போலவே உடைந்த பல் இருந்தது, இந்த முன்பல் உடைந்திருந்தது அப்படின்றது எழுதுறாரு. அந்த குழந்தை வந்து தூக்குன்ற மாதிரி தாவிட்டு சந்தோஷமா வருது. ஆனா ஆஹ் இங்க வந்து எப்படி எழுதுறாங்கன்னா, அந்த குழந்தையை அவன் அணைக்காமலேயே அவனை அணைக்காமலே அந்த குழந்தையை பின் பக்கம் ஏறி கொண்டான் அப்படின்ற மாதிரி கதையை வந்து படிச்ச பின்னாடி யாராகிலும் ஒரு பதட்டம் கொள்ளாம இருக்க முடியுமா? நிறைய கதைங்க, பலகனி அப்படின்ற கதை. ஆஹ் இந்த கதை வந்து ஒரு தந்தையினுடைய உறுத்தல், கல்யாணமான தன்னுடைய மனைவி புது மனைவியை பற்றி ஆஹ் அவர் அந்த அவர் என்ன பண்றாரு, ஒரு வயசாயிட்டு அந்த மாமன் இறந்து போயிட்டாங்க. வயசான பின்னாடி அவருடைய மனசுல இருந்த நெருடலை தன்னுடைய பிள்ளைகிட்ட அந்த வயதை முதிர்ந்த பின்னாடியும் சொல்லிதான் ஆகணுமா அப்படின்ற கேள்வி ஒண்ணு வந்தது. அந்த சொல் அவர் சொல்றதன் வழியாக அவர் வந்து ஒரு ஆற்றுமை தேடுகிறாரா, பையன் நம்மளை வெறுக்கணும்னு நினைக்கிறாரா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு எழுத்தினுடைய பின்புறமா நம்ம பார்த்துக்கலாம். ஆனா அந்த விஷயத்த அவன் சொல்லியே ஆகணுமா, ஏன் அதை சொல்லணும், ஆஹ் பையன் ஏன் வெறுக்கிற மாதிரி அதை சொல்லியிருக்கணும், அதை மூடி மறைச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது. ஆஹ் இப்படி. ஆனா அதுவும் வந்து ஒரு சிறுபிள்ளை சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆஹ் இது மாதிரி ஒவ்வொரு கதைகளுமே பார்த்து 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 இதெல்லாம் நீங்க படிக்கிறப்ப எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு ஒரு தியரட்டிக்கா இல்லாம, இல்லை வந்து ரொம்ப அப்படியே அப்பட்டமா முகத்துல அரைகிற மாதிரி வந்தான் போனான் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம, ஒரு சின்ன புள்ள தனக்கு நடந்த விஷயங்களை, பக்கத்துல கூடிய விஷயங்களை பார்த்து அதனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றது. அடுத்த சிறுகதை வந்து சிற்றப்பன் அப்படின்ற கதை. இந்த சிறுகதையில அம்மா பிள்ளைன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா இறந்துருவார். இறந்த பின்னாடி அந்த அப்பாவோட தம்பி என்ன பண்றாருன்னா, சரி இவங்க இப்படி இருக்காங்களே, நம்ம பிள்ளையும் வளர்த்துக்கலாம், இவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய ப்ரொபோசல்ஸ்ல இருந்து இந்த கதையை வந்து ஆரம்பிக்குது. அம்மானா ரொம்ப பிடிக்கும். அப்பா வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் இருக்க மாட்டாரு, அவங்ககிட்ட விளையாடியும் இருக்க மாட்டாரு, அந்த அளவுக்கு பேசியும் இருக்க மாட்டாரு, அவனை ஒரு பிள்ளையாவே கன்சிடர் பண்ணிருக்க மாட்டாரு. ஆனா சித்தப்பா அப்படின்றவரு அப்பா ஸ்தானத்துக்கு மேலாந்து இவன் கவனிச்சுக்குவார். இருந்தாலும் கூட அவனுக்கு சித்தப்பாவை சுத்தமாவே பிடிக்காது. அதுவும் அம்மா வந்து அவங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்றது வந்து அம்மா மேலே பயங்கர கோவமா இருக்கும். அந்த ஒரு நுட்பத்தை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப அழகா சொல்லிட்டே போவார். கல்யாணம் நடக்கிறதுக்காக எல்லாம் போவாங்க. அந்த சர்ச்சுக்கு போகும்பொழுது இவன் என்ன பண்றான்னா, ஒரே நெருக்கடியா இருக்கும். அந்த கும்பலா இருக்கிறப்ப என்ன பண்ணுவான், சின்ன பையன் தானே, ஆஹ் அவன் வந்து அவன் கத்துறது பார்த்தோன்னா ஆக்சுவலா அம்மா தானே கத்தணும், ஆனா அவங்க அப்பா நினைச்சு அப்பான்னு கத்துவான். அந்த அந்த ஒரு சத்தம் அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும் தான், சித்தப்பா நல்லவர் தான், இருந்தாலும் வந்து அம்மா இப்படியே தான் இருந்துடணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப முனைப்பா இருப்பான். ஆஹ் அவங்க அம்மா வந்து தூக்குவாங்க, இல்லம்மா எனக்கு சித்தப்பா நீ வந்து எதுவும் ப சித்தப்பா கூட பேசாதம்மா, சேராதம்மா, மாமா அவன் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரே கத்து கத்துவான். குழந்தைங்களுடைய உளவியல் சார்ந்து சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்து பார்த்து எழுதிருக்க விதம் அப்படின்ட்டு இருக்குல்ல, ஆஹ் அது வந்து ஒரு குழந்தைகளுக்கான ஒரு உலகமாக, பெரியவங்களுக்கான ஒரு உலகமாக, அது பெரியவங்க படிச்சு பார்க்கும்பொழுது அந்த வயசுல என்னென்ன விஷயம் நடந்தது, அக்கம் பக்கத்துல நடந்த விஷயங்கள், அவங்களுக்கு நேர்ந்த சம்பவங்கள் சொல்லி ஒன்றையும் ஒப்பிட்டு பண்ணி நினைச்சு பார்க்கக்கூடிய வகையில சிறுகதைகள்லாம் இருக்கு. ஒரு கிளைமேக்ஸ் வரும். அப்ப சித்தப்பாவுடைய சோப்பு எடுத்து இவன் பாத்ரூம்ல வச்சு கரைச்சிடுவான், ஃபுல்லா கரைச்சி முடிச்சிடுவான். அங்க ஒரு வேட்டி இருக்கும், அவருடைய வேட்டி எடுத்து காலில் போட்டு நல்லா தும்சம் பண்ணிட்டு இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அதை அவனால செய்ய முடியாது. ஏன்னா சித்தப்பா வந்து அந்த அளவுக்கு இவன் மேல அன்பாவும் பாசமும் நடந்திருப்பாரு. இருந்தாலும் கூட வேட்டி எடுத்து இப்படி போடும் பொழுது அம்மாவுடைய புடவையோட சேராத அளவுக்கு பிரிச்சு போடுவான். ரொம்ப ரியலிஸ்டிக்கா சொன்ன விதம், நம்ம நேர்ல பார்த்தாலோ இல்ல மனித மனங்களுடைய குரங்குத்தன்மையினுடைய செயல்கள் இருக்குல்ல, அது அத்தனையுமே ஒரு வகைமைப்படுத்தப்பட்ட சிறுகதையில தான் நான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த தேவகணங்கள்ன்ற சிறுகதை வந்து இது வந்து பெரும்பாலான குழந்தைகள் வந்து அந்த காலத்துல இருந்து அடைஞ்ச ஒரு கஷ்டம்தான். அந்த குழந்தை என்ன பண்ணுவான், சர்ச்சுக்கு போவான். சர்ச்சுக்கு போகும்பொழுது அவர் பிள்ளைகளுக்கான செஷன் நடந்துட்டு இருக்கும். அப்படிதான் அவன் புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் பிள்ளைகளுக்கான செஷன் நடக்கிற இடத்துக்கு இவன் போகும்பொழுது மற்ற பிள்ளைகளாம் வந்து கேலி பண்ணுவாங்க. என்னன்னு பார்க்கும்பொழுது இவன் வந்து அந்த ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலர்லாம் அவனுடைய இது இருக்கும். எல்லாரும் வெள்ளை வெள்ளையில வந்திருப்பாங்க. இவன் யோசிச்சு பார்ப்பான், நம்ம அம்மா நமக்கு வந்து நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டாங்க, இருக்கிறதுல நம்ம வீட்டுல இருக்கிற பெஸ்ட்டான ட்ரெஸ் என்னவோ அதை தான் சூஸ் பண்ணி போட்டாங்க, இவங்களே ஏன் கேலி கிண்டல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த குழந்தையினுடைய அந்த மனக்குமுறல் இருக்குல்ல, அந்த குழந்தை என்ன பண்ணா அந்த செஷன் ஓடி வந்து அம்மா மடியில அப்படியே அம்மாவுடைய வயிற்றோடு சேர்த்து கட்டிக்கிட்டு கதறி அழக்கூடிய அந்த காட்சி.
அவன் வந்து வளர்ந்து பெரியவன் ஆனாலும் கூட இதே மாதிரியான காட்சிகளை அவன் அடிக்கடி பார்க்கறான் அப்படின்ற மாதிரி இந்த கதையினுடைய ஃப்ளோ வேற பக்கம் போயிட்டு இருக்கு. சிறுகதைகள்ல நிறைய புராண கதைகளையும் கரண்டா இருக்கக்கூடிய, அதாவது புராண கதைகள் வழியாக இப்ப தற்சமயம் வாழக்கூடிய மனிதனையும் இணைச்சு நிறைய சிறுகதைகளையும் கொடுத்திருக்காரு. இதுலயே தான் அதுவும் வருது. புராண கதைகள்னா ஓகே, நீங்க வந்து நமக்கு வந்து கிறிஸ்துவத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும், அப்படி தெரிஞ்சா மட்டும் தான் அந்த புராண கதைகள்லாம் நமக்கு புரியும் அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்க அதை எந்த ஒரு கடவுளோடையோ இல்ல காவல் தெய்வத்தோடையோ ஒப்பிட்டு கூட நீ வந்து புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சுலபமான ஒரு புரிதலுக்காக ரொம்ப அற்புதமான ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருக்காரு. அந்த ஒப்புமையை கூட ஒவ்வொரு இடத்துலையும் அவ்வளோ அழகா வந்து கொடுத்துக்கிட்டே போறாரு. பதின் பருவத்தை பத்தி பேசும்பொழுது ஒரு பொண்ணு, அழகான பொண்ணை பாக்குறாங்க. அது ஒரு இன்ஃபாக்சுவேஷனான ஃபீலிங் தானே. பட் அவங்களுக்கு எப்படி தோணுன்னா, நம்ம அந்த பொண்ணை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக நேசிச்சுட்டு இருக்கோம், ரொம்ப அன்பு செலுத்துறோம். அதை அன்பு அப்படின்ற வார்த்தையை காதல் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வார்த்தைக்குள்ள சுருக்கிட முடியாது அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சமயத்துல அவங்க பிரியும் பொழுது அவங்களுக்கான நினைவுகள், கடைசியாக அவங்கள மீட் பண்ணும்பொழுது எப்படியான சம்பவங்கள் அப்படின்ற மாதிரி அதையும் தொகுத்து கொடுத்துருக்காரு. ஒரு வயசான பராமரிக்கிற விதம், இல்லை ஒரு மனநலம் குன்றியவர்களை பராமரிக்கிற விதம் ஒன்று இருக்கு இல்லையா? அவங்களுக்கு என்னதான் சேவை செஞ்சாலும் ஏதோ ஒரு கட்டத்துல அவங்க மீது வந்து வன்மத்தை செலுத்தக்கூடிய ஒரு மனநிலை நமக்கும் இருக்கின்றது அப்படின்றத வந்து ரெண்டு மூணு கதையில இருந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு சிறுகதை தொகுப்பு. இத்தனை நாள் எப்படி இப்படி சிறுகதையில வாசிக்காம இருந்தன்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு கதையும் அப்படியே பார்த்து பார்த்து எழுதியிருக்காரு. நிறைய எல்லைகளை கையாண்டிருக்காரு. அது மாதிரி நிறைய முரண்பாடுகளை பத்தி பேசியிருக்காரு. அற்புதமான ஒரு சிறுகதை தொகுப்பு வந்து கட்டாயமாக வாசிச்சு பாருங்க. இதை தான் நான் சொல்லுவேன். ஜார்ஜ் ஜோசப், சீர்மை பதிப்பகம், எமரால்ட் அப்படின்ற சிறுகதை தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான திருக்கார்த்தியல் விருது வென்று எடுத்திருக்கு. ஜார்ஜ் ஜோசப் அவர்களுக்கு மனதார வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் ரேணு சதீஷ்.